அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஊர்துவ முக உபவிஷ்ட கோணாசனா. ஊர்துவ முகனா மேல் நோக்கி பார்க்கறது, உபவிஷ்ட கோணாசனா காலை வந்து விரிச்சிட்டு நம்ம வந்து பண்றது. இந்த ரெண்டு ஆசனமும் சேர்ந்து வந்து நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஊர்துவ முக உபவிஷ்ட கோணாசனா அது எப்படி பண்றது வந்து நம்ம பார்ப்போம். கால்களை மடக்கி வச்சுக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. கையை வந்து முன்னாடி நீட்டிட்டு அப்படியே வந்து படுத்துட்டு கை வந்து மார்பு பக்கத்துல பக்கவாட்டில் வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி தூக்க போகிறோம். கால் வந்து குதிக்கால் இப்படி தூக்கிட்டு இப்போ கீழே வந்து கால் படாம வந்து இப்படி பண்ண போகிறோம். புஜங்காசனாலே கொஞ்சம் கால் வந்து தூக்கிட்டு பண்ற மாதிரி இருக்கும். இது ஊர்துவ முக ஸ்வானாசனா. இதுல இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ உபவிஷ்ட கோணாசனா வந்து செஞ்சிடலாம். கால்கள் வந்து நம்ம தண்டாசனால வச்சிடலாம். ஒவ்வொரு காலை வந்து நம்ம பிரிக்க போகிறோம். வலது காலை வலது பக்கம் பிரிக்க போகிறோம், இடது காலை இடது பக்கம் பிரிக்க போகிறோம். உங்களால் எவ்வளோ பிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வைட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தான் வருதுன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு கால் வந்து நல்லாவே இப்படி விரிவு வந்துடும். வந்துட்டு இப்போது ரெண்டுத்தையும் வந்து நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இதுலேயே நம்ம வந்து ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணோம்னா அது வந்து உபவிஷ்ட கோணாசனா. இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ஊர்துவ முக உபவிஷ்ட கோணாசனா. ஊர்துவ முக ஸ்வானாசனா பண்ணோம்ல, அதுவும் இதுவும் கலந்து பண்ண போகிறோம். இப்போது கைகள் ரெண்டுமே வந்து பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போங்க. கை வந்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு உங்கள் மார்பு பகுதியை விரிச்சுக்கோங்க. ஷோல்டர் நல்லா இப்படி ரொட்டேஷன் பண்ணுங்க. நல்லா இப்படி பின்னாடி வந்துட்டு அப்படியே வந்து நல்லா பேக் பெண்ட் பண்ண போகிறோம். இதில் இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். மறுபடியும் தண்டாசனால வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஊர்துவ முக உபவிஷ்ட கோணாசனம்.
இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நம்ம அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவ முக ஸ்வானாசனா வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதோமுக ஸ்வானாசனானா மவுண்டைன் போஸ், அதாவது பர்வதாசனா வந்து இப்படி கீழ் நோக்கி பார்க்கறது வந்து அதோமுக ஸ்வானாசனா. அப்படியே வந்து இப்படி பெண்ட் பண்ணி இப்படி மேல் நோக்கி இப்படி பார்க்கறது, அதாவது நம்ம வந்து ஸ்பைன் வந்து நல்லா இப்படி பெண்ட் பண்ணி பார்க்கறது, புஜங்காசனா மாதிரி பண்றது வந்து ஊர்துவ முக ஸ்வானாசனா. ஆனால் புஜங்காசனம் நம்ம என்ன பண்ணுவோம், கால் வந்து கீழே பட்டிருக்கும். இது வந்து கால் கீழே படாமல் வந்து அப்படியே வந்து நல்லா பேக் பெண்ட் பண்ணுறது, இது வந்து ஊர்துவ முக ஸ்வானாசனா. இந்த ஆசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம உபவிஷ்ட கோணாசனா பண்ண போகிறோம். உபவிஷ்ட கோணாசனால வந்து காலை வந்து நல்லா வைட் பண்ண போகிறோம். வைட் பண்ணிட்டு அதை வந்து ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுவோம். ஆனால் இதில் இந்த ஆசனம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஊர்துவ முக பேக் பெண்ட் வந்து பண்ண போகிறோம். கைகளை வந்து பின்னோக்கி வந்து திருப்பிட்டு நம்ம கைகள் கோத்துட்டு அந்த கையை கோத்த கையை கீழே வச்சுட்டு நல்லா வந்து பேக் பெண்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஊர்துவ முக உபவிஷ்ட கோணாசனா. இப்போ சப்போஸ் உங்களுக்கு கை கோக்க வரல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து பாம்ஸ் வந்து நீங்கள் கீழே வச்சுக்கலாம். கீழே நல்லா வச்சுட்டு நல்லா வந்து பேக் பெண்ட் பண்ணும். நல்லா உங்களோட முதுகு தண்டை நேராக நிமித்திட்டு அதுக்கப்புறம் மார்பு பகுதியை விரித்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேக் பெண்ட் பண்ணணும். அப்போதான் வந்து அது எல்லாத்துக்குமே வந்து நல்லது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகணும்னா உங்களோட ஸ்பைனுக்கு வந்து ரொம்பவே நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். உங்களோட மார்பு பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. மார்பு விரியணும். நீங்கள் வந்து ஷோல்டர் இந்த ஷோல்டர் பகுதியை வந்து நல்லாவே விரிச்சிட்டு நல்லா ரொட்டேட் பண்ணிட்டு நல்லா பேக் பெண்ட் பண்ணுவோம். நீங்கள் அப்படியே வந்து தோலை சுருக்கிட்டு அப்படியே பண்ணீங்கன்னா அது கரெக்டாக வந்து வராது. அதனால தான் வந்து நம்ம தோள் பட்டையை நல்லா திருப்பிட்டு மார்பு பகுதியை விரிச்சிட்டு அப்படியே வந்து பேக் பெண்ட் பண்ணுவோம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை விரிச்சிட்டு பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு வந்து இந்த தைஸில் இருக்க மசில்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு காலை விரிக்க விரிக்க உங்களுக்கே தெரியும். அது என்னன்னா நல்லா அந்த தசை பகுதிகள் வந்து இழுக்கும். இழுக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த வலி ஏற்படுது. இதெல்லாம் வந்து நல்ல வலியாக தான் குட் பெயின் வந்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த உபவிஷ்ட கோணாசனா பண்ணுறதுனால உங்களுக்கு கால்கள் ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இந்த கிராவின் மசில்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதே மாதிரி பேக் பெண்ட் பண்ணும்போது உங்களோட முதுகு தண்டுக்கு ரொம்பவே நல்லது, மார்பு பகுதிக்கு நல்லது. அதுக்கப்புறம் தொண்டை பகுதியும் வந்து பின்னோக்கி போகிறதுனால அந்த தைராய்டு பிரச்சனைகள்லாம் வந்து எதுவுமே இருக்காது. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். இது பண்ண பண்ண உங்களுக்கே வந்து எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த ஆசனா எப்படி பண்ணோம்னா எந்த இடத்துல ஸ்ட்ரெச் கிடைக்கும், எதுக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே வந்து நிறையவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் வந்து நம்ம வந்து நம்பிக்கையோட இதை வந்து ரொம்ப வந்து பேஷனாக வந்து அப்படியே செஞ்சுட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த முழு பயன்களும் கிடைச்சிடும். அதை பற்றி முழுமையாக நீங்கள் அறிஞ்சிக்கவும் செய்யலாம். ஜஸ்ட் லைக் that ஏதாவது வந்து ஒரு ஆசனா பண்ணணும் சொல்கிறாங்க அப்படி பண்ணணுங்கிறது பதில் அது ஏன் பண்ணுறோம், எதுக்காக வந்து அது யூஸ் ஆகுறது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுட்டு அதை பண்ணிங்கன்னா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல பலன்களும் வந்து உங்களுக்கு அருமையாக வந்து எல்லாமே கிடைச்சிரும். இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.